அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேச இருக்கும் தலைப்பு அறிவுரை. அறிவுரை என்ற வார்த்தை அடிக்கடி நம்ம வாழ்க்கையில் கேட்டிருப்போம். நம்மளுக்கு யாராவது சொல்லி இருப்பாங்க, இல்லை நம்ம வேற யாரோ ஒருத்தருக்கு அறிவுரை தந்திருப்போம். இந்த அறிவுரைன்னு உள்ளது நம்ம சின்ன வயசுலேருந்து நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கும். ஒன்று நம்ம பெற்றோர், அப்புறம் பள்ளியில் நம்ம ஆசிரியர், கல்லூரியில், இப்படி நிறைய பேர் நம்மளுக்கு நல்ல விஷயங்களுக்காக நிறைய அறிவுரை சொல்லுவாங்க. அதே மாதிரி வயது வித்தியாசம் இல்லாமல் அறிவுரைகள் நம்மளுக்கு கிடைக்கும், நம்மளும் தருவோம். நம்ம நம்மளை விட சின்னவங்களுக்கும் தருவோம். சில நேரம் நம்ம நண்பர்களுக்கு, இல்லை சில நேரம் நம்மளை விட வயது மூத்தவருக்கு, நம்ம அம்மா அப்பாவுக்கு கூட நம்மளே சில அறிவுரை சொல்லுவோம். அந்த மாதிரி அறிவுரை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல அறிவுரையை கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி நம்ம நம்மளுக்கு தெரிஞ்சவங்க யாராவது தவறான பாதையிலையோ இல்லை அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு ரொம்ப சிரமமான கட்டத்தில் நம்ம அவங்களுக்கு அறிவுரை தரணும். இதுவும் ஒரு நம்மளோட கடமையாக நம்ம நினச்சிக்கணும். நம்மளுக்கு கிடைக்கிற அறிவுரையில் நல்ல அறிவுரையை கண்டிப்பாக ஏற்றுக்கணும். ஆனால் ஏதாவது தவறான அறிவுரை நம்மளுக்கு யாராவது மூலமாக கிடைச்சா அது தவறுன்னு நம்ம உணர்ந்து அதிலிருந்து விலகிக்கணும். அப்பவுமே நம்ம தெளிவாய்க்கணும். அப்போ அறிவுரைன்னு உள்ளது எல்லாருக்குமே தேவைப்படுது ஒவ்வொரு கட்டத்தில். அது குழந்தையாகட்டும் இல்லை முதுமை பருவத்தில் ஆகட்டும், எல்லா நிலையிலையுமே நம்மளுக்கு ஒரு அறிவுரை வேணும். ஒரு ஞானிகளோ இல்லை ஒரு சாதனையாளர்களோ யாராக இருக்கலாம், திறமைசாலிகள் ஏ யாராக இருந்தாலுமே ஒவ்வொரு நிலையிலையும் அவங்க ஒரு அறிவுரையை எடுத்துட்டு தான் அடுத்த கட்டத்துக்கு போகிறாங்க. எப்போவுமே பொதுவாக அறிவுரைக்குன்னு நம்ம ஒரு நம்பிக்கையான ஒரு நபரை நம்ம வாழ்க்கை பயணத்தில் எப்போவுமே துணையாக வச்சுக்கணும். அது யாராக வேணா இருக்கலாம். ஒன்று நம்ம அம்மா அப்பா, இல்லை நம்ம அக்கா அண்ணா தம்பி தங்கச்சி, இல்லை நம்ம நெருங்கிய தோழி தோழன், நண்பர்கள் யாரோ ஒருத்தர், இல்லை அத்தை மாமா சித்தி சித்தப்பா, அப்படி எந்த உறவுகளாக உங்களுக்கு தோணணும் அவங்க தந்த அறிவுரையினால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு நபரை எப்பவுமே அவங்களோட கையை பிடிச்சிட்டு நம்ம பயணிச்சோன்னு வச்சுக்கோங்க, வெற்றி நிச்சயம். அதனால அறிவுரை என்ற வார்த்தை ரொம்ப பலமானது, முக்கியமானது. எல்லாருமே அறிவுரையை கரெக்டாக கரெக்டான நேரத்தில் நம்ம பயன்படுத்தினோன்னா நம்ம என்ன எண்ணம் நினைக்கிறோமோ அதே மாதிரி என்ன இலக்கை நோக்கி பயணிக்கிறோமோ அது நிச்சயமாக நம்மளுக்கு அதுக்கான வெற்றி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அறிவுரைன்னு உள்ளது வந்து நான் நிறைய அறிவுரைன்னு சொன்னால் நிறைய சொல்லிட்டு போகலாம். அதுக்கு எப்போ மாதிரி உங்களுக்கு ஒரு சின்ன கதை, அறிவுரைக்கான கதை எப்படின்னா, ஒரு சின்ன ஊரில் ஒரு அம்மா அப்பா ஒரு பையன். அந்த பையன் பேர் குகன். அவங்க அப்பா ரொம்ப நேர்மையானவர், உண்மையானவர், உழைப்பாளி, அதே மாதிரி ஒழுக்கமானவர். அப்போ அவர் அவர் மனைவி கிட்ட சொல்கிறாங்க, என்னோட குழந்தையுமே என் பையன் குகனையுமே நான் ஒரு நல்ல பையனாக இந்த சமுதாயத்தில் எல்லா நல்ல குணத்தோட ஒழுக்கமாக நல்ல சிந்தனையோட நான் வளர்த்தணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு. அப்போ அவங்க ம மனைவியும் கண்டிப்பாக நம்ம அப்படி வளர்த்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. குகன் சின்ன வயதில் இருந்தே அவங்க அப்பா சொல்படி எல்லா வேலைகளையுமே ரொம்ப சரியாக செய்வான். பள்ளியிலேருந்து வந்த உடனே அவன் போட்டிருக்கிற செருப்பை வைக்கிற செருப்பு ஸ்ட ஸ்டாண்டில் தான் அவன் செருப்பை வைப்பான். உள்ளே வந்த உடனே அவன் பள்ளிக்கு கொண்டு போன புத்தகத்தை பைய வந்து சரியான இடத்துல வைப்பான். அதே மாதிரி அவன் போட்டிருக்கிற சட்டையை அவங்க அப்பா சொன்ன மாதிரி அதை கரெக்டான இடத்துல வைப்பான். இப்படி எல்லாமே அவன் சாப்பிட்ற தட்டை கழுவுறதுல இருந்து அவன் செய்கிற ஒவ்வொரு செயலுமே அவங்க அப்பா என்ன சொன்னாங்களோ அதுபடியே நடப்பான். ஒவ்வொரு நாள் அவனோட செயலை பார்த்து அவங்க அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். தன் பையன் தன் ஆசைப்படி ஒரு நல்ல அற்புதமான குணத்தோடு வளர்ந்துட்டு வரான்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுவார். நாட்கள் போக போக குகன் பள்ளி பருவத்திலிருந்து கல்லூரி பருவம் போகிறான். அப்போது கல்லூரி பருவம்னாலே குழந்தைக கொஞ்சம் குறும்பு விளையாட்டுத்தனம் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் குகனுக்கும். குகன் வந்து கல்லூரியில் வந்து பள்ளி அளவுக்கு அவன் கடமைகளை சரியாக செய்யறதில்லைன்னு அவங்க அப்பா ஒவ்வொரு நாளும் கவனிச்சுட்டே இருக்கிறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே அவன் கல்லூரிக்கு கொண்டு போன பைய ஒரு பக்கம் வீசுறதும், அவன் போ போட்டிருந்த சட்டையை அங்கேயே அப்படியே கழட்டி போடுறதும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் அவன் அவன் சாப்பிட்ட தட்டை அப்படியே கழுவாமல் போடுறதும். அப்போ இதெல்லாம் பார்த்து அவங்க அப்பாவுக்கு வருத்தம். தினமும் பார்ப்பாரு, ஆனால் ஒன்றும் சொல்லிக்க மாட்டார். ஆனால் ஒரு நாள் குகனை கூப்பிட்டு, குகன் என்னாச்சு உனக்கு? நீ சின்ன வயசுல அப்பா சொன்னது எல்லாமே பண்ண, ஆனால் இப்போ கொஞ்சம் பெருசாயிட்ட, ஏன் உன்னோட செயலில் நிறைய மாற்றம் இருக்குது அப்படின்னு கேட்டார். அப்பா எனக்கு இதெல்லாம் ரொம்ப பண்ணணும் இல்லை விருப்பமே இல்லைப்பா, எனக்கு இதுலெல்லாம் இது நானே கல்லூரியெல்லாம் போய் ரொம்ப சோர்வாக வரேன், என்னால் முடியலப்பான்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டு குகன் நகர்ந்து போயிடுறான். ஆனால் அவங்க அப்பாவுக்கு ரொம்ப வருத்தம். கொஞ்சம் கோவமாக தான் அவங்க அப்பா பேசிட்டு அடுத்த நாள் அவர் கிளம்பிடுறாரு. குகன் காலையில் அவங்க அம்மா கிட்ட, அம்மா என்னம்மா அப்பா இந்த அளவுக்கு ரொம்ப கண்டிப்பாக இருக்கிறாரு, என்னோட நண்பர்கள் கல்லூரி நண்பர்கள் மாணவர்கள் கிட்டேலாம் கேட்டேன், அவங்கெல்லாம் இப்படி இல்லை, அவங்க அப்பாலாம் இந்த அளவுக்கு கண்டிப்பாக இல்லை, என்ன ரொம்ப கண்டிப்பாக அப்பா வச்சிருக்கிறாரு அப்படின்னு குகன் அம்மாட்ட சொல்கிறான். அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, உன்னோட நல்லதுக்கு தான்ப்பா, உன் வாழ்க்கையில் இதெல்லாம் பின்பற்றேன்னா எப்பவுமே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும், அப்பா வந்து உனக்கு ஒரு நல்ல செயல்களையும் ஒழுக்கத்தையும் தானே சொல்லி தந்திருக்கிறாரு, இதை ஏன் உன்னால் நம்ம டெய்லி லைஃப்பில் ஏன் உன்னால் பண்ண முடியல, இதை முயற்சி பண்ணு, கண்டிப்பாக உன்னால் பண்ண முடியும் அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. ஆனால் விருப்பம் இல்லாமையே குகன் சரின்னு சொல்கிறான். திருப்பி அடுத்த நாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பழையபடி அவன் அப்பா சொன்னது, அப்பா அறைக்குள்ளே போவான், அவன் வேலை முடிந்த உடனே அப்பா சொன்னது காதில் ஒலிச்சிட்டே இருக்கும். உன்னோட வேலை முடிஞ்ச உடனே அந்த அறையில் இருக்கிற மின் விசிறி எல்லாத்தையுமே நீ அணைச்சிட்டு தான் வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி குகன் வந்து எல்லா அறையிலேருந்து வெளியில் வரப்போ மின் விசிறி எல்லாமே அணைச்சிட்டு தான் இருந்தால், லைட் எல்லாமே அணைச்சிட்டு தான் வெளியில் வருவான். இதை அவன் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய மாதிரி பண்ணிகிட்டே இருந்தான். கல்லூரி நாட்கள் முடியுது. திருப்பி குகன் வேலைக்கு போகிற காலம் வந்துருச்சு. குகன் வந்து ஒரு பெரிய நிறுவனத்துக்கு வேலைக்கு போகிறான். வேலைக்கு போகிற அந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஊழியர்கள் வேலை செய்கிறாங்க. குகன் உள்ளே நுழைஞ்ச உடனே வேலைக்கு வந்த நேர்காணலுக்கு வந்தவங்க எல்லாருமே அவங்களோட செருப்புகள் அங்கே ஆங்காங்கே சிதறி கிடக்குது. ஆனால் குகன் சரியான இடத்துல அவனோட செருப்பை கழட்டி போடுறான். அவனோட நேர்காணல் வந்து மூணாவது மாடி. ஆனால் முதல் மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹாலில் எல்லா இடத்துலையுமே மின்விசிறி ஓடிட்டு இருக்கு. குகன் உடனே எல்லா மின்விசிறியும் அணைக்கிறான். மூணாவது மாடிக்கு நேர்காணலுக்கு போகிறான். அங்கே பார்த்தா ஐநூறு பேர். அந்த நேர்காணலுக்கு அவன் உட்காட்டிருந்தப்போ ஒரு குழாயில் தண்ணி சொட்டு சொட்டா கீழே விழுந்துட்டுருக்கு. எல்லாருமே கவனிக்கிறாங்க. ஆனால் யாருமே அதை வந்து நிறுத்தணும்னு நினைக்கவே இல்லை. ஆனால் குகன் போய் அந்த குழாயை நிறுத்துறான். அதுக்கப்புறம் நேர்காணலுக்காக காத்திருக்கிறான். உள்ளே போகிறான். ஐந்து பேர் உள்ள குழு நேர்காணலுக்கு தயாராக இருக்கிறாங்க. பயந்துட்டே போய் உட்கார்றா குகன். என்னென்ன கேள்வி கேட்பாங்களோ, இந்த ஐநூறு பேரில் அஞ்சு பேர் தான் தேர் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, நிச்சயமாக நம்ம இல்லை, இருந்தும் நம்ம முயற்சிக்கலான்னு உள்ளே போய் உட்கார்றான். நேர்காணலில் அவங்க ரெண்டே கேள்வி குகன் கிட்ட கேட்குறாங்க. என்ன பெயர், எந்த ஊருன்னு. இதை ரெண்டு மட்டும்தான் குகன் சொல்கிறான். உடனே நீ வந்து இந்த வேலைக்கு தகுதியானவன், உன்னை வந்து நாங்கள் தேர்வு பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன எப்படிங்க ஐயா தேர்வு பண்ணீங்க, என்கிட்ட ஒரு கேள்வியுமே நீங்கள் கேட்கலையே அப்படின்னு சொல்கிறான். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த நிறுவனத்தில் முழு இடத்துலையுமே நாங்கள் கேமரா பதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் இந்த கேமராவை கண்காணிச்சுட்டே தான் இருந்தோம். எல்லா வந்த ஐநூறு பேர் என்னென்ன பண்ணுறாங்க எல்லாமே நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். இந்த இப்போ நாங்கள் இந்த வேலைக்கு தகுதி தகுதியான முக்கியமான தகுதி வந்து ஒரு ஒழுக்கமான ஆள், ஒரு பொறுப்பான ஆளை தான் நாங்கள் பார்த்துட்ருக்குறோம். நீ முதல்ல உள்ளே இரு வந்ததுலேருந்து உன்னோட பொறுப்பும் உன்னோட ஒழுக்கமும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. உன்னை மாதிரி ஒருத்தனை தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம், அதனால இந்த வேலை உனக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. குகனுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நன்றி அவங்க கிட்ட சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு ஓடி வரான். அவங்க அப்பாவை கட்டி அணை அணைக்கிறான், காலில் விழறான், ரொம்ப நன்றி சொல்கிறான். அவங்க அப்பா புரியவே இல்லை. என்னப்பா என்னாச்சுன்னு கேட்குறான். அப்பா, நீங்கள் சொன்ன ஒவ்வொரு அறிவுரையும் சின்ன வயசில் நான் அதை கரெக்டாக பண்ணால் கூட பெருசான உடனே அதை ஒரு பாரமாக நினச்சி தான் நான் பண்ணேன், பிடிக்காம பண்ணேன். ஆனால் நீங்கள் தந்த அந்த அத்தனை அறிவுரையினால தான் இன்னைக்கு கேள்வியே இல்லாமல் என்னை தேர்ந்தெடுத்துட்டாங்கப்பா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கப்பா. உங்கள் மேலே கோவிச்சிடு கோவிச்சிட்டேன், அதுக்கு ரொம்ப ரொம்ப மன்னிச்சுக்கோங்கப்பா. இனிமேல் கண்டிப்பாக என் வாழ்நாள் இறுதி வரை நீங்கள் சொன்ன எல்லா அறிவுரையும் நான் கடைப்பிடிப்பேன். நான் ஒரு நல்ல பையனாக இருப்பேன்ப்பா அப்படின்னு சொல்கிறான். அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.